அதாவது பொருந்தாத காரணங்களை தொடர்ந்து சொல்வது என்பது அவருக்கு வாடிக்கையான ஒன்று. கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னால் கூட நல்ல மனிதர் கஞ்சா கருப்பு, அவருக்கு கூட இவர்களால் நல்லது செய்ய முடியவில்லை என்று சொன்னார். அதே கஞ்சா கருப்பு தான் நேற்றைக்கு வந்து ஒரு பொது நிகழ்ச்சியில் என்னிடத்தில் வருத்தம் தெரிவிக்க வந்து, நான் தவறுதலாக சொன்ன விஷயத்திற்கு வருந்துகிறேன், இந்த அரசு மிக சிறப்பாக இந்த விஷயத்தை கையாண்டு கொண்டிருக்கிறது, என்னை மன்னிக்க வேண்டும் என்று பேசியிருக்கிறார். இதற்கு Annamalai என்ன சொல்ல போகிறார் தெரியவில்லை. வேண்டுமானால் கஞ்சா கருப்பை அழைத்து நீ ஏன் இந்த மாதிரி போய் பேசுனன்னு அவரையே கூட அவர் கேட்கலாம். நேருக்கு நேர் நான் வாதிட தயாராக இருக்கிறேன்.
ஆனா திருநெல்வேலியில திருநெல்வேலியில அண்ணன் மாசு அவர்கள் சொல்லட்டும், திருநெல்வேலியில ஒரு சிறுவன், தென்காசியை சார்ந்த ஒரு சிறுவனுக்கு செவிலியர் ஊசி போட்டு அந்த குழந்தை இறந்தாங்களா இல்லையா? ஆம். குழந்தை இறந்த பிறகு திருநெல்வேலியை சார்ந்த திமுக காரன் குழந்தையோட அப்பா அம்மாட்ட போய் நாங்க பணம் கொடுக்கிறோம், பெருசு பண்ணாதீங்கன்னு சொன்னது உண்மையா பொய்யா? சென்னையில முதலமைச்சருடைய சொந்த தொகுதியில ஃபுட்பாலர் அருமை சகோதரி பிரியா அவர்களுக்கு தப்பான ஆபரேஷன் பண்ணி உயிர் போச்சா இல்லையா? தமிழ்நாட்டுல செவிலியர்கள் எத்தனையோ இடத்துல ஆபரேஷன் பண்ணி மக்கள் இறந்திருக்காங்களா இல்லையா? இது விவாதம் பண்றதுக்கு என்னன்னா, பத்திரிகையில நீங்களே எழுதுறீங்களா? பத்திரிகையை நாங்க நம்புறோம், நாங்களும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போறோம். தெல்ல தெளிவாக எழுதிய பிறகு அண்ணன் மாசு அவர்கள் அண்ணா பல்கலைக்கழகம் இஷ்யூக்கு பிறகு வெளியே வராதவர், வாயே திறக்காதவர், அக்யூஸ்டோட ஏன் நான் போட்டோவில் இருந்தேன் அப்படின்னு இதுவரைக்கும் மாசு அண்ணன் பதில் சொல்லாதவர் இன்னைக்கு ஆக்ரோஷமா பேசுறதுக்கான காரணம் என்ன? அண்ணன் மாசு அவர்கள் நெஞ்சில கை வைத்து சொல்லட்டும், இல்ல தமிழ்நாட்டுல சுகாதாரம் என்பது உலக தரத்தில் இருக்கு கிடையாது. கஞ்சா கருப்பு அவங்க போய் சொல்றாங்க, எங்கேயா டாக்டர் காணான், அதுக்கு என்ன சொல்றாங்க? ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன சொல்லணும்? ஆமா, பெட்டிஷனை வாங்கிட்டேன், என்கொயரி பண்றேன், ஆக்ஷன் எடுக்கிறேன், இது பதில். கஞ்சா கருப்பு தொடர்ந்து இதே போல் பேசினால் எதிர்வினைகளை சந்திப்பாருன்னா மிரட்டி பாக்குறீங்களா? இதே மாசு அவர்கள் கஞ்சா கருப்பண்ண பத்தி என்ன சொன்னார்? ஆனா எல்லாருக்கும் சொல்ற உரிமை இருக்குன்னா, கஞ்சா கருப்பண்ண சொன்னது பொய்ன்னு ப்ரூவ் பண்ணிட்டு அமைச்சர், அது வேற. கஞ்சா கருப்பு அவர்களுக்கு எதிர்வினையை சந்திப்பாரு. அவர் என்ன பொத்தம் பொதுவா ரிலேஷனோட போறாங்க, ஒருத்தவங்களுக்கு டாக்டரே இல்லை அதை சொல்றாங்க, அதையெல்லாம் மிரட்டக்கூடிய மாசு அவர்கள் இப்படி சொன்னா என்ன அர்த்தம்? அதனால தயவு செஞ்சு டிபேட் பண்ணலாம். ஒரு பக்கம் நான் உட்கார்றேன், ஒரு பக்கம் கஞ்சா கருப்பண்ண உட்கார வைப்போம், இன்னொரு பக்கம் நீங்க உட்காருங்க, இன்னொரு பக்கம் கால்பந்தாட்ட வீரர் பிரியாவோட அப்பாவை கூப்பிடுவோம், இன்னொரு பக்கம் தென்காசி நான்கு வயது சிறுமனுடைய தந்தை தாயை கூப்பிடுவோம், எல்லாம் உட்காந்து டிபேட் பண்ணுவோம், வட்டமேஜை மாநாடு போடுவோம். அதுல தமிழ்நாட்டினுடைய அண்டவாளம் தண்டவாளம் சுகாதாரத்துறை எடுத்து வெளியே வைப்பாங்க. ஆர் எஸ் பாரதி சொல்றாரு பட்ஜெட்டை பத்தி விவாதிக்க தயார்னு, மாசு அண்ணன் சொல்றாரு நான் சுகாதாரத்துறையை பத்தி விவாதிக்க தயார் வான். அண்ணன் ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணுங்க. நாங்கள் எல்லோருக்கும் தயார் தான், எப்பொழுதும் நாங்கள் இல்லைன்னு எப்பொழுதுமே ஓடி போனவங்க கிடையாது, நாங்க தயார். இப்ப மாசு அண்ணன் வர்றாரா, ரெடி வச்சுக்கலாம் வாங்க, ரெண்டு மேடையை போடுங்க, வர்றேன், நீங்களும் வாங்க பேசுவோம். இல்ல இல்ல வானத்தேக்கா வந்தாங்கன்னா இல்ல இல்ல Annamalai தானே கூப்பிட்டேன், எதுக்கு வானத்தேக்கா அனுப்பிச்சுன்னு கேட்பாங்க. நானே வர்றேன் மாசு அண்ணா வாங்க பேசுவோம். ஆர் எஸ் பாரதி சொன்னாரு பட்ஜெட்டை பத்தி பேசுவோம், தமிழ்நாட்டு பட்ஜெட்டை பத்தி நீங்க பேசுங்க, மத்திய பட்ஜெட்டை பத்தி நாங்க பேசுறோம். இரண்டு சேலஞ்சுக்கும் ரெடி, தேதியும் நேரத்தையும் குறிக்க சொல்லு. அந்த விவாதத்துல மாசு அண்ணங்கிட்ட யார் அந்த சாருன்னு கூட கேட்பாங்க.